C S K real estate, நான் உங்கள் ஜாகிர். நம்ம கொளத்தூர் விநாயகபுரத்தில் இருக்கிறோம். இங்கேருந்து கரெக்டாக வந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் இந்த ஆன் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஆறுநூறு மீட்டரில் ஒரு தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. Ground first, land approved, building அப்ரூவ்டோடு பார்க்க போகிறோம். இதுதான் ஒயிட் பேலஸு. அன்னை ஸ்டோர்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டரில் பாருங்கள். ஏரியா வியூ பாருங்கள். வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியே போய் பார்ப்போம். இது வந்து கொ விநாயகபுரம் மூணு பெட்ரோல் பங்குன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பக்கத்தில் ஆர்சி ஆர்டபிள்யூடிங்கிற பெரிய நிறுவனங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஏரியா வந்து மிக அபரிவிதமாக வளர்ந்துட்டு வருது. நம்ம பார்க்குற இந்த பிரிட்ஜு வந்து தாம்பரம் பைபாஸு. இந்த பைபாஸ்லேருந்து ஜஸ்ட்டு வந்து நம்ம ப்ராப்பர்ட்டி வெறும் ஆறுநூறு மீட்ரு தான். மக்களே, நம்ம உள்ளே வந்துட்டோம் ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில். இதுதான் வந்து வீடுகளுக்கு பக்கத்தில் இருக்க ஏரியா. பாருங்கள், எல்லாம் வளர்ந்த வீடுகள் எல்லாமே வந்து ஒரு கிரவுண்ட் ரெண்டு கிரவுண்டில் உள்ள வீடுகள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது மொத்தமாக ஒரு அறுபது ஏக்கரில் போடப்பட்ட லேஅவுட்டு. தார் சாலைகள்லாம் எல்லாம் பெரிய தார் சாலைகள், முப்பது அடி நாற்பது அடி சாலைகள். ரைட் ஹேண்ட் சைடில் தெரிகிறது வந்து பார்க்கு. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபது ஏக்கரில் போடப்பட்ட லேஅவுட்னால கோவில், சர்ச்சு, மசூதிக்குன்னு இடம்லாம் கொடுத்துருக்காங்க. அதே சமயம் இபி லைன், மெட்ரோ லைன் இதெல்லாம் வந்து அண்டர் கிரவுண்ட் ப்ராசஸ் வந்துருச்சு. போலீஸ் பூத் இருக்குது. ரொம்ப செக்யூரிட்டியான ஏரியா. இந்த ஏரியாவிலேருந்து ஜஸ்ட்டு நம்ம வேலம்மாள் சூரப்பட்டு ஸ்கூல் இருக்குது தெரியுங்களா? அந்த ஸ்கூல் வந்து ஜஸ்ட்டு ஒரு முந்நூறு நானூறு மீட்டரில் நம்ம டச் பண்ணிடலாம். இந்த ஏரியாவில் வீடு வந்து நல்ல வாடகைகள், டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோடு இருந்துச்சுன்னா வாடகை வந்து இருபதாயிரம் ரூபா வரைக்கும் போகுது கார் பார்க்கிங்கோட. நம்ம வாங்க ப்ராப்பர்ட்டியை பார்ப்போம். மக்களே, நம்ம வந்து ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோம். இதுதான் ப்ராப்பர்ட்டி. நார்த்து ஃபேஸிங்கில் இருக்குது. கீழே வந்து டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட கார் பார்க்கிங்கோட இருக்குது. வாங்க நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு உள்ளே போகிறோம். இது வந்து பெரிய கார் பார்க்கிங்கு, நல்ல செட் பேக் கொடுத்துருக்காங்க. கிரவுண்டு ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டு. நல்லா ஸ்பேசியஸான பெரிய ஹாலு.
நல்ல கிச்சன் இருக்குது, பெரிய ஸ்பேசியஸான கிச்சன். இது ஒரு அட்டாச்சு மாஸ்டர் பெட்ரூம். இது வந்து ரெஸ்ட் ரூமு. வுட்டெல்லாம் வந்து தேக்கில் பண்ணியிருக்காங்க. இது வந்து இன்னொரு பெட்ரூமுங்க. வாங்க நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போய் பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் கிளம்பிட்டோம் மேலே. இது வந்து மேலே போகிறதுக்கான படிக்கட்டு. சைடில் வந்து ஸ்டீலோடைய கைப்பிடியெல்லாம் வச்சுருக்காங்க. நல்லா குவாலிட்டியாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இது மாத வாடகை வந்து கிரவுண்டு ஃபஸ்ட்டும் சேர்த்தனா உங்களுக்கு இருபதாயிரம் இருபதாயிரரூவா நாற்பதாயிரரூவா வாடகை வரும். ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். கீழே பார்த்த மாதிரியே அதை விட பெருசாக ஸ்பேசியஸான வுட்டிலான கதவுகள், அதே சமயம் பெரிய அதை விட பெருசாக மாஸ்டர் பெட்ரூம், அதே சமயம் ஹால் இருக்குது. இப்போ வந்து இப்போ பெயிண்டிங் ஒர்க் போயிட்டுருக்குது. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். கிரவுண்டை விட ஃபஸ்ட்டில் கொஞ்சம் பெருசாக இருக்கும். நார்த் ஃபேஸிங்கு நல்லா செட் கேப் செட் பேக் கொடுத்துருக்காங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம் மக்களே. பாருங்க, பால்கனி வந்துட்டோம். கிரவுண்டு ஃபஸ்ட்டு நல்லா ஸ்பேசியஸாக பிரம்மாண்டமாக மணலில் கட்டின வீடுங்க. மேற்கொண்டு விவரங்களுக்கு திரையில தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் நம்பரு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோட விலை விவரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடியே நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. Land approved, building approved. C S K ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திரையில தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அனைவருக்கும் வீடு நிலம் என்ற உயரிய நோக்கத்துடன் சிஎஸ்கே ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், பால்கனிலாம் பக்காவாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. லக்ஸரியாக வீடு வந்திருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.